இன்னொரு கேள்வி சாமி, இப்போ இன்னைக்குள்ள குருமார் நிறைய சித்த வித்தை நிறைய வித்தை சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்,
அங்கே போனால் இந்த பயிற்சி பண்ணால் உடம்பு சரியாயிடும், அப்புறம் நல்லா படிக்கலாம், அப்புறம் குழந்தை இருக்கும், வேலை கிடைக்கும், வீடு கட்டலாம்னு சொல்கிறாங்க. யோக மார்க்கத்தினுடைய உண்மையான பொருள் என்ன? எதுக்காக யோக மார்க்கம்? பிறவி அழிப்பதற்கா, பொருள் சேர்ப்பதற்கா?
அதான் எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரூட்டை மாற்றுவாங்க. என்ன சொன்னாலும் கூட்டம் வரமாட்டேங்குது. கூட்டம் வரணும்னா என்ன பண்ணுறோம்? யாரெல்லாம் யோகம் கற்றுக் கொடுக்குறாங்களோ உனக்கு வந்து மூலாதாரத்தில் போய் சக்தி உறைஞ்சி இருக்குது, அதனால தான் நீ கஷ்டப்படுற. அப்போது இந்த மூலாதாரத்தில் உறைஞ்சிக்கிற சக்தியை நான் ஆக்டிவேட் பண்ணி சுவாதிஷ்டானம் மணிபூரகத்தை நீ தாண்டிட்டேன்னா உனக்கு நீ வேண்டுனதெல்லாம் கிடைக்கும், நீ நினச்சதெல்லாம் நடக்கும். யார் சொல்கிறது? யார் பாடம் கொடுக்கணும்னு வந்தாங்களோ அவங்களே பொண்ணையும் சேர்க்கறதுக்கு பொருளையும் சேர்க்கக்கூடிய வழியே சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அது உண்மையானா அது உண்மை இல்லை. ஏன்னா எங்கேயுமே ஒரு ஆதாயத்தோடு தான் மனுஷன் போவான். அதை தாண்டி யாரும் ஆதாயம் இல்லைன்னா யாரும் போக வேண்டிய வேலை இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க? தடம் மாறுறாங்க. என்ன சொன்னாங்க? இப்படி சொன்னாதான் கூட்டம் வரும்னு. சில சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணால் உன் வாழ்க்கையில் நீ நினைச்செல்லாம் அடைய முடியும். அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ரகசியம் எனக்கு தெரியும், அதை கற்றுக்க என்னால் கொடுக்க முடியும், கற்றுக் கொடுக்க முடியும். கற்றுக்கணும்னா வாங்க, அதுக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அம்பானியாவோ அதானியாவோ கூடிய சீக்கிரம் ஆயிடுவீங்க. இது இப்போ நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கா யோகம்னா அதுக்கு யோகமே இல்லை. ஐயா ஒருத்தர் தான் சொல்லுவார், இங்கே வந்துடாதீங்க, ஏற்கனவே பிச்சைக்காரனாகிறீங்க, இங்கே வந்தால் ஒருத்தன் கனவு கண்டானா, ஒருத்தன் கனவு என்ன கனவு கண்டானா, அவன் கனவு காணும் போது ஒரு வேட்டியாவது அவன் கட்டின்னு இருந்தான். அந்த வேட்டியோடு தான் அவன் கனவு கண்டான். என்ன கனவு கண்டான்? அரசியல்வாதி வருவார், இந்த நாட்டை சுபிட்சமாக ஆக்கிடுவார் அப்படின்னு கனவு கண்டானா. ஆனால் வந்த அரசியல்வாதி அப்படி இல்லை, கட்டி இந்த வேஷ்டியை முதல்ல உருவிட்டான். தலைவர்கிட்ட எதிர்பார்க்குறோம்ல, இவர் வந்தால் இந்த நாடு நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி அந்த சாமானியன் என்ன பண்ணாங்க, இடுப்பில் கட்டிக்கிற வேஷ்டியோட ஒரு கனவு கண்டான். நம்மளை காப்பாற்ற ஒரு தலைவர் வருவார், அவர் வந்த உடனே நமக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவாருன்னு கனவு கண்டா வந்தவன் வேஷ்டியை உருவிட்டான். சரி இவன் தான் எப்படிங்கிறானே, அடுத்து வந்தவனா இதுக்கு வந்தா வேட்டிக்குள்ளே என்ன இருக்கும்? கோமணம் தான் இருக்கும். அடுத்து வந்தவர் கோமணத்தையும் உருவிட்டா கதையா.
கோமணத்தையும் உருவன கதையா இந்த நிலை கொண்டு போய் சேர்த்துரும். ஐயா சொல்லுவார், ஏற்கனவே துண்டுமா தான் இருக்கிற, இங்கே வந்தால் அதுக்கும் பஞ்சம் வந்துடும். நல்லா முடிவு பண்ணின்னு வந்தா இங்கே வந்தால் உன்னை விட்டு எல்லாம் போகும். என்ன சொன்னார்? எல்லாம் போயிடும்டா உன்னை விட்டுட்டு. அதுக்கு சாமர்த்தியம் தைரியம் இருந்தால் மட்டும் இங்கே வா, பொண்ணு வேணும் பொருள் வேணும்னா இங்கே வராத, வாசப்படி மிதிக்காதன்னு சொல்லுவார். அதையும் கேட்டுக்கிட்டு எனக்கு போட்டு ஃபோன் பண்ணுவாங்க, சாமி ஐயா சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் இடையில இடையில ஒன்று சொன்னார், இங்கே வராதிங்க, வந்தால் எல்லாம் போயிடும் அப்படின்றாரு. பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, ஏதோ சொத்து சுகம் இருக்குது, அப்போ பாடம் பண்ணால் இதெல்லாம் போயிடுமா? என்ன சொல்றது? அவரு எல்லாம் போகும் எல்லாம் போகும் பொண்டாட்டி போகணும்னு சொன்னார். அவர் ஒரு நாள் போயிடும். பொண்டாட்டினா நம்ம பிறக்கும்போது கூட வந்தது இல்லையே, பாதியில் வந்த எல்லாம் பாதியிலே போயிடும். அவர் அதை சொல்லவே இல்லை. எல்லாம் போயிடுன்றது உன் மனமாயை போகும்பா, இங்க வந்தா உன் மனமாயை போகும். மகமாயை நீக்கிய வல்லபிரான் முகம் ஆறு மொழிந்திலேன்னு. ஏம்பா உனக்கு ஏன் ஆறு முகம் பேர் வச்சான்னு இப்பதான்டா தெரியுது. உன் ஆறு முகத்தால தான் என்னோட மக மாயை. எது மாயைனா வெறும் மாயலாம், மகா மாயைடா. ஒரு நாளும் உன்னை காட்டியே கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா நீ முதுகு பக்கம் இருக்கிற, எப்படியா இருக்கிற, ஆறு முகம் இருக்கிற. மக மாயை கலைந்திட வல்லபிரான் முகம் ஆறு மொழிந்து மொழிந்திலேனே. உனக்கு ஆறு முகம் இருக்குதுடா, ஆறு முகம் முன்னாடி இல்லடாப்பா, நீ பின்னாடி இருக்கிற. இந்த பின்னாடி இருக்கிற உன்னை நான் எப்படி பார்க்கணும்னு தெரியல. ஏன்னா மகா மாயை மறைச்சி நிற்குதுடா. நீ ஒன்று பண்ணு, இந்த ஆறு முகத்தையும் வீழ்ச்சி இந்த மக மாயையை நீக்கிட்டேனா அப்போ நான் உன் கண்ணுக்குளிர காணுவேன்ப்பா. யார் சொல்றது? அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில சொல்றாரு. புரியுதுங்களா? அப்படி ஒரு நிலை வரும். ஐயா வந்து சில விஷயங்களை ஆணித்தரமா சொல்லுவார். மானாபிமானம் விடுக்கையிலே தீபம் மங்கள ஜோதி உதிக்கையிலே. ஒரு மனுஷன் ஞானத்தை அடையணும், நோக்கம் எதுவா இருக்கணும், எதை தேடி போறானோ அதை அவன் அடையணும்னா அவனுக்கு மானம் ஈனம் இருக்கக்கூடாது. அதனாலதான் நிறைய வந்துட்டா எங்கேருந்து போவாரா? ஐயா சாமி நான் ஞானத்தை அடையணும். அடைஞ்சிடலாம். எங்கேருந்து வர? இங்கேருந்து இவ்வளோ தூரத்துலேருந்து வரேங்க. சரி துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு அங்கே போ பாப்பா அப்படின்னுவாரு. ஆனால் உண்மையிலே அவர் துணியை அவுத்து போகிறதா சொல்லலை. நாம உடல் மேலே இருக்கக்கூடிய பற்று, ஏன் துணியை போடுறோம்னா இந்த உடல் மேலே எனக்கு பற்று இருக்குது, இந்த பற்று இருக்கிற வரைக்கும் நான் இறுக்கமாக கட்டுவேன், அதுவா வரும். நான் காலையில் கட்டினேன், கட்டினது நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்குமானா அதுவா என்ன பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அவுந்து வரும். ஆனால் என் கை சும்மா நிற்காது, இன்னொரு வாட்டி அவுத்தே வலிச்சு கட்டுவேன்.
ஏன்னா இந்த உடல் மேலே எனக்கு ஒரு பற்று இருக்குது. மானாபிமானம் விடுக்கையிலே இந்த பற்றை விட்டாதாண்டா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தீப ஜோதி மங்களமாக உதிக்கும். அவர் உன்னை விட்டு போவோன்னு சொன்னதே இந்த பற்று, இந்த மாயையெல்லாம் உன்னை விட்டு போயிடும். அதுக்கான இடம்தான் இது. அதனால அது போகணுன்றவங்க மட்டும் இங்கே வந்தால் போதும். அதை இறுக்கமாக பிடிச்சிருக்கிறேன் அப்படின்றவங்க தயவு செஞ்சு இங்கே வராதிங்கன்னு அவங்கள தான் சொன்னார். மற்றவங்களாம் வரலாம். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்தால் அது மட்டும்தான் யோகம், அது மட்டும்தான் ஞானத்தை காட்டக்கூடிய தகுதி பாதை. மற்ற எல்லாம் வந்து என்னது ஆளுக்கு ஏற்ற மாதிரி வளையந்து.
சரி,
இப்படி சொன்னாதான் வருவான்னு யார் வளைஞ்சாங்களோ அவங்க போய் சேர வேண்டிய ஊர் வேற ஊராக போயிடும்.
ஆத்மான சாமி. அப்புறம் இன்னைக்கு பார்த்தா காலையில் மாலை ரெண்டு வேளை குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க.
ஆமாம்
அப்புறம் கோவிலில் சாமி கும்பிட்டு பம்பை உடுக்கெல்லாம் அடித்து சாமி ஆடுறானுங்க. அப்புறம் கரகம் தூக்குறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. யோகத்துக்கும் வராங்க ஆளுங்க. யோகத்துலேயும் காலையிட்டு வெள்ளை வேஷ்டி எல்லாம் கட்டிக்கிட்டு பட்டையும் கிட்டையும் போட்டு ஜாலியாக ஜம்முன்னு யோகம் பண்ணுறாங்க. ஆனால் நைட் ஆச்சுன்னா 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா ஹோட்டல் கடைக்கு போகிறான், வேற ஒரு பொண்ணு கூட சுற்றுறான், நான்வெஜ் திட்டு போய் தின்றான். அவனுக்கு யோகம் வாய்க்குமா?
சாமி, யோகத்தை விட்டு சாமி டெய்லி ஐயரு கோயிலில் பூஜை பண்ணுறாரு.
ஆமாம்
ஆனால் அவர் யாருன்னா டான்ஸ் ஆடி பார்த்துக்கிறீங்களா? சாமி வந்து பார்த்துக்கிறோமா? இல்லையே. இல்லை அவங்க வீட்டுக்காரமா யாராவது டான்ஸ் ஆடி பார்த்துக்குமா? கிடையாது. யோகத்தே போவேணாம்.
ஆமாம்
யோகம் சாமி நினச்சி தான் பண்ணுறோம். அவன் சாமியை தான் மாறி நிற்கிறான். ஆனால் ஆடுறது ஆடவே முடியாது.
ஆமாம்
அப்போ இவங்க ஏன் சாமி ஆடிக்கிறாங்கன்னா இவங்க ஆடி தான் ஆகணும். ஏன்னா அது வயிற்று பழப்பு.
ஆமாம்.
ஏன் ஆடுறாங்க? இப்போ வயசு பொண்ணு, ஒரு பொண்ணு வீட்டில் இருக்குது, காலகாலத்தில் கல்யாணம் பண்ண பாடுவாங்க. ஏன் அதை சொன்னாங்கன்னா, நீ அதை பண்ணாமல் போனால் என்ன ஆகுன்னா, நமக்கே நிறைய கேஸ் அதை அட்டன் பண்ணிக்கிறோம். பொண்ணை கூட்டின்னு வருவாங்க, சம்பந்தமே இருக்காது, அடி வயிறு அப்படி தூக்கி தூக்கி போடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி தூக்கி போனால் அது என்ன பண்ணால் தான் ஏதோ கொஞ்ச நேரமாக இருந்தால் தெரியாது. அப்பப்போ அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா, அதை தாங்கக்கூடாது. அந்த உடம்புல வந்து அந்த தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அது உடம்பே ஆடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பொம்முன்னு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு அங்கே போங்க, எவ்வளோ வேப்பில வச்சாலும் அந்த பேய் போகாது. ஏன்னா பிடிச்ச பேயே வேற, இவங்க தெரியாமல் வேற பேய் ஓட்டிக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்டேயும் வருவாங்க, சாமி இந்த மாதிரி போனா எங்கேயோ போய் சுற்றணும் சாமி, எங்கே போயும் சரியாகலை அப்படின்னாங்க. என்னதாம்மா ஆச்சு, இந்த மாதிரிலாம் ஆகுதுன்னா அதுக்கு பேய் பிடிக்கலம்மா. அதுக்கு காலகாலத்தை பண்ண வேண்டியது பண்ணால் அந்த நோய் அதை விட்டு தானாகவே விலகி போயிடும். அது ஆடவே ஆடாது. நீ பண்ண வேண்டியது அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணு, பேய் ஓடுறதுக்கெல்லாம் போகாத, பேயே பிடிக்கலம்மா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டால் அது தெரியும். ஆனால் அந்த பொண்ணுக்கே அது தெரியாது. உடலை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாம நான் பக்குவம் ஆயிட்டேன்டா அப்படின்னு அது வெளிக்காட்டுது. அதுக்கு தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காலகாலத்தில் வார்த்தை வந்த உடனே காலகாலத்தில் பசங்களுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டுப்பா, இல்லைன்னா இந்த மாதிரி பேய் பூச்சின்னு ஆட வேண்டியது வரும், நிறைய விஷயம் நடக்கும். அப்போ ஆடுறவங்களாம் யார் அப்படின்னா தன்னைத்தானே உருவகப்படுத்திக்குது.
பெரும்பாலும் பொம்பளைங்க ஏன் ஆடுவாங்கன்னா, வீட்டுக்காரர் சரியாகிற பொம்பளை ஆடவே மாட்டான். வீட்டுக்காரர் சரியாக இல்லாத எல்லா பொம்பளையும் இந்த மாதிரி ஒரு நாள் ஆடக்கூடிய வாய்ப்பு வரும். இது சூட்சமாக சொல்கிறோம். ஏனால் அங்கே தேவை வேற, அதை தீர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இல்லை. அப்போ அதை உடம்பு தாங்கிக்காம வேற வேற வடிவமாக வெளியே காட்டுது. யாரும் பேய் வந்து ஆட முடியாது, சாமி வந்து ஆட முடியாது. வீட்டில் இருக்கிற சாமி சரியா இருந்தால் மேலே எந்த சாமி வரப்போகிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. இதுதான் சாமி அங்கே நடக்குது. அவங்களுக்கு இருக்கிறது நரம்பு தொல்லை. ஒன்று அதை உணவு வகையிலாச்சும் சரி கட்டி ஆகணும், இல்லை உடன் இருக்கிறவங்களாச்சும் சரி கட்டி ஆகணும். இதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க சாமி ஆடுவாங்க, பேய் ஆடுவாங்க, எவ்வளோ நேரம் ஆடுவாங்க.
சரி
ஆடினவங்க காப்பாற்றுவாங்களா? யாராவது கரை போய் சேர்ந்துக்கிறாங்களா? இல்லை. எந்த சாமியும் ஆட கேட்டதில்லை, கோயும் கேட்டதில்லை. ஆனால் இவங்க பாட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவாங்க.
சரி.
சரிங்களா? ஆடுற கூட்டம் இந்த மாதிரி ஒரு கூட்டம் சாமி. ஊருக்குள்ள இப்படி ஒரு நோய் இருக்குது.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலிவாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.